காரியங்களை 4 சந்ததிகள் குறித்து ஆண்டவர் பேசுகிறார். நேற்றைய தினத்தில் அடிக்கடி நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன். நீதிமொழிகளை கொடுக்கிறவங்க செய்திக்கான முன்னுரை எழுதுவாங்க, ஆண்டவர் முடிவுரை எழுதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீதிமொழிகள் எடுக்கிறதான அன்பு சகோதரனுடைய தாயார் மரித்து போன காரணத்தின் நிமித்தமாக அவர்கள் இன்றைக்கு அவங்க அந்த செய்தியை கொண்டு வர முடியல. அவர்களை தேற்றும்படியாய், குடும்பத்தை ஆற்றும்படியாய் நமது ஜெபங்களிலே அவர்களுக்காய் நிற்போம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எப்படி ஈசாக்கு தன் தாய்க்காய் கொண்டிருந்த துக்கம் நீங்கினதோ அதே போல அந்த துக்கம் நீங்க கர்த்தருடைய வார்த்தைகள் அருமையான மகனுக்கும் குடும்பத்திற்கும் அது உதவியாய் இருக்கும்படியாய் நாம் பிரார்த்திப்போம். கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. எடுத்த ஒருவர் வாசிக்க கேட்போம். 4 சந்ததிகளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்க பார்ப்போம்.
தங்கள் தகப்பனை சபித்தும்
தங்கள் தகப்பனை சபித்தும் தங்கள் தாயை ஆசீர்வதியாமலும் இருக்கிற சந்ததியாரும் உண்டு.
தங்கள் தாயை ஆசீர்வதியாமலும் இருக்கிற சந்ததியாரும் சந்ததியாரும்.
முதல் சந்ததியை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். தங்கள் தகப்பன் என்று சொல்லுகிறதான நேரத்தில் உலகத்தில் நமக்கு தாய் தகப்பன் இருக்கிறார்கள். ஏன் இந்த குடும்பத்தில் பிறந்த, ஏன் இவர்களுக்கு மகனாய் மகளாய் பிறந்தேன், ஏன் நான் இந்த வீட்டிலே பிறந்தேன்? என் அன்பு தேவ பிள்ளைகளே, அநேகருக்கு இந்த கேள்விகள். என் அன்பு தேவ பிள்ளையே, எத்தனை பணக்கார குடும்பங்களில் இருக்கிற பிள்ளைகளை கேட்டாலும் ஒரு காரியம் வருகிறதான நேரத்திலே அவர்களுக்கும் இந்த கேள்விதான் வரும். வேதத்தில் ஆண்டவர் எழுதுகிற நேரத்தில் அழகா எழுதி தருகிறார், தங்கள் தகப்பனை சபித்தும், அடுத்தது தங்கள் தாயை ஆசீர்வதியாமல் இருக்கிற சந்ததியாரும் உண்டு. தாய் என்று சொல்லுகிறது உன் திருச்சபை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, பரலோக வாசிகளாய் நாம் இருக்கிறதான நேரத்திலே இந்த உலகத்திலே தகப்பனாய் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆவிக்குரிய தகப்பன் இருப்பான், உன் சபை என்கிற தாய் இருப்பாள். இந்த காரியங்களை நான் செய்கிறேனா அலசி ஆராய்வோம். இரண்டாம் சந்ததியை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். 12ஆம் வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
தாங்கள் அழுக்கற கழுவப்படாமல்
தாங்கள் அழுக்கற கழுவப்படாமல் இருந்தும் தங்கள் பார்வைக்கு சுத்தமாக தோன்றுகிற சந்ததியாரும் உண்டு.
தங்கள் பார்வைக்கு சுத்தமாக தோன்றுகிற சந்ததியாரும்
நான் தான் ரைட்டு, எனக்கு எல்லாமே தெரியும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, தன் பார்வைக்கு ஞானியா இருப்பவனை கண்டாயானால் அவனை பார்க்கிலும் மூடனை நம்பலாம் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஞானி ஒருவரே ஒருவர் தான், அவர் என் ஆண்டவர். எனக்கு எல்லாமே தெரியும்னு சொன்ன அவனுக்கு ஒன்றும் தெரியாது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த சந்ததியில் நான் இருக்கிறேனா? இந்த சந்ததியாய் நான் வாழுகிறேனா? என் பார்வைக்கு நான் தான் கரெக்ட், நான் செய்யறதெல்லாமே கரெக்ட் என்று சொல்லுகிறேன். நோ. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கற்றது கையளவுதான், இன்னும் பார்க்க வேண்டியது உலகளவு இருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து அவரிடத்தில் காரியங்களை கேட்கிற சந்ததியாய் மாறும். மூன்றாம் சந்ததியை குறித்து வேதம் சொல்லுகிறது. 13ஆம் வசனத்தை வாசிங்க.
வேறொரு சந்ததியாரும்
வேறொரு சந்ததியாரும் உண்டு, அவர்கள் கண்கள் எத்தனை மேட்டிமை.
அவர்கள்
கிருபை. என் அன்பு தேவ பிள்ளைகளை, தாழ்மை இருக்கும் என்றால் கிருபை. மேட்டிமைக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறாரே. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில 1 மணி நேர ஜெபத்துல இருந்து நான் 2 மணி நேர ஜெபத்துக்கு போயிட்டேன்னா நான் எப்படி ஜெபிக்கிறேன் தெரியுமா? இது ஆவிக்குரிய பெருமை. 7 நாள் ஃபாஸ்டிங் எடுக்கிறேன், நான் 40 நாள் ஃபாஸ்டிங் எடுக்கிறேன், ஆவிக்குரிய பெருமை. என் சம்பளம் 10,000 1 லட்சம் போயிருச்சு, உலகத்தின் பெருமை. மேட்டிமை. என் பார்வைகள் மாறுகிறது, பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற பார்க்கிற பார்வை மாறுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சந்ததி யாரும் இருக்கக்கூடாது. கடைசியாய் ஒரு சந்ததியை குறித்து பேசப்படுகிறது. 14ஆம் வசனம் சொல்லுகிறது,
தேசத்தில் சிறுமையானவர்களையும்
தேசம் என்பது உன் குடும்பமாய் இருக்கலாம், உன் திருச்சபையா இருக்கலாம், உன் வேலை ஸ்தலமாய் இருக்கலாம், நீ வாழுகிற இடமாய் இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, தேசத்திலே சிறுமையானவர்களை, குடும்பத்துல ஒருத்தன் கீழே போயிட்டானா, அன்னைக்கே நான் சொன்னேன் தெரியுமா, சபையிலே ஒருவர் தாழ்ந்து போகிறார்கள் எனில் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை கர்த்தர் உயரத்தில் வைத்திருப்பது எதற்காக? தூக்கிவிட வேண்டும் என்பதற்காய், ஆலோசனைகள் கொடுக்க வேண்டும் என்பதற்காய், பரியாசம் செய்வதற்கு அல்ல. பரியாசக்காரனை பார்த்தோன்னா அவனுக்காக ஆண்டவர் தண்டனைகளை வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. தேசத்தில் சிறுமையானவர்களையும் மனுஷரில் எளிமையானவர்களையும் பட்சிப்பதற்கு கட்கங்களை ஒத்த பற்களையும் கத்திகளை ஒத்த கடவாய் பற்களையும் உடைய சந்ததியாரும் உண்டு.
மனுஷரில் எளிமையானவர்களையும் பட்சிப்பதற்கு கட்கங்களை ஒத்த பற்களையும் கடவாய் பற்களையும் சந்ததியாரும் உண்டு.
அதாவது நாக்குக்கு எலும்பு கிடையாது, எப்படி வேணாலும் பேசும். என் அன்பு தேவ பிள்ளையே, உயர்ந்தவர் மேல் உயர்ந்தவர் ஒருவர் இருக்கிறாரே. வேதத்தில் பார்க்கிறோம், பாபிலோனின் அரசன், இது நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா, நேபுகாத்நேச்சார் ராஜாவா இருந்தாலும் கீழே தள்ளுவாரு. 7 வருடங்கள் புல்லை மேய்ந்து கொண்டிருந்தார். என் அன்பு தேவ பிள்ளையே, நாம் மேய வேண்டிய ஒரே ஒரு புல் என்ன தெரியுமா? சங்கீதம் 23 எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, மேய்ப்பனாய் அவருக்கு பின்பாய் போகிறதான நேரத்திலே வசனம் என்கிற புற்களுக்குள்ளாய் என்னை நான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமே தவிர என் வார்த்தை என்கிற கற்களால் என்னோடு இருக்கிறவனை நான் காயப்படுத்துகிறவனாய் இருக்கக்கூடாது. நான் காயப்படுத்துகிறவனாய் இருப்பேன் என்றால், என் தகப்பனின் பேச்சை நான் மதிக்காமல் இருப்பேன் என்றால், என் சபையை நான் இருக்கிற காரியங்களை நான் மதிக்காமல் இருப்பேன் என்றால், அதே அதிகாரத்துல 17வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
தகப்பனை பரியாசம் பண்ணி
தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும்.
தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும்.
என் அன்பு தேவ பிள்ளைகளே, சிம்சோன் நல்ல பிள்ளை, பலசாலியான பிள்ளை, எல்லாம் செய்கிற பிள்ளை. ஆனால் மேட்டிமைகள் வந்தது, தேவையில்லாத காரியங்கள் உள்ளே வந்ததான நேரத்திலே பலசாலியாய் இருந்தான். உலகத்தை பார்த்த சிம்சோனின் கண்கள் பிடுங்கப்பட்டது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, பராக்கிரமங்கள் செய்ததான சிம்சோன் மாமறைத்துக் கொண்டிருந்தான். என் அன்பு தேவ தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன்னை பராக்கிரமசாலியாய் கர்த்தர் பார்க்கிறார். இன்றைக்கு பராக்கிரமங்களை செய்கிறவனாய் செய்கிறவளாய் கர்த்தர் உன்னை பார்த்துக் கொண்டிருக்க நீ ஏன் கர்த்தரை இன்னும் நோக்காமல் இருக்கிறாய்? வேதத்திலிருந்து சில காரியங்களை பார்ப்போம். 9ஆம் வசனம் சொல்லுகிறது பாருங்க, நான் பரிபூரணம் அடைகிறதினால் மறுதலித்து.
மறுதலித்து
எப்ப ஆண்டவரை மறுதலிக்கிற? நல்ல வேலை, நல்ல வாழ்க்கை, நல்ல பிள்ளைகள், என் வாழ்க்கையில் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லுகிறதான நேரத்திலே 7 மணிக்கு சபைக்கு வந்ததான வண்டி எத்தனை மணிக்கு வருது? 11 மணிக்கு வருது. ஆண்டவரே எனக்கு ஆமேன் போதும் ஆண்டவரே, இந்த ஆமேன் சொல்றதுக்கு நான் எவ்வளவு பிஸி தெரியுமா? எனக்கு எத்தனை போன் கால் வருது தெரியுமா? என்னுடைய வேலை ஸ்தலத்துல என்னை எவ்வளவு உயர்வா வச்சிருக்காங்க. நோ, என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்தது எதற்கு தெரியுமா? ஓய்வு நாளை வேதம் சொல்லுகிறது, மனிதனுக்காய் ஓய்வு நாளை ஆண்டவர் படைத்து கொடுத்தார். ஆனால் மனிதனே, நீ ஓய்ந்திருக்கிறாயா? இல்லை வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறாயா? வேதம் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க பாப்போம். நான் பரிபூரணம் அடைகிறதுனால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடி.
சொல்லாதபடிக்கு
ஏசப்பா, who you are? என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு இந்த நிலைமையில இந்த இடத்துல நீ இருக்கிறாய் என்றால் கர்த்தருடைய கிருபையை மறந்து விடாதே. அடுத்த வார்த்தை சொல்லுகிறது பாருங்க, தரித்திரப்படுகிறதினால திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கு என் படியை கீழ்ப்படி.
திருடி என் தேவனுடைய நாமத்தை
ஆனா எனக்கு நான் கீழ்ப்படிய பார்க்க மாட்டேன்பா, எடுத்த உடனே நான் மேல பெற முடியாது. ஒன்றாவது ரெண்டாவது படிச்சாதான் பத்தாவதுக்கு போக முடியும். இல்லாண்டவரை நான் டைரக்டா போய் நான் 10th public எழுதுவேன், முடியாது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு தான் கர்த்தர் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். வேதத்திலிருந்து 2 ராஜாக்களை குறித்து பார்த்து நாம் இதை முடிப்போம். எடுத்தவர்கள் வாசிங்க. 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரம், 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் 2ஆம் பகுதி சொல்லுகிறது, உசியா என்கிற ராஜாவை குறித்து தேவனை தேட மனது இணங்கி இருந்தபடியால். நீ என்றைக்கு கர்த்தரை தேடுகிறாயோ, என்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்கிறாயோ, வேதத்தின் வெளிச்சத்திலே வெளிச்சம் கண்டு கொண்டிருக்கிறோம். வேதம் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க, தேவனை தேட மனது இணங்கி இருந்தான், அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். என் காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்றால், கர்த்தர் எனக்காய் எல்லாம் செய்ய வேண்டும் என்றால், என் மனது அலைப்பாய்ந்து கொண்டிருக்க கூடாது. என் மனது சிறகுகளை உண்டு பண்ணி பறக்க கூடாது. என் மனதிற்கு ஒரு கடிவாளம் இருக்க வேண்டும். எப்படியும் வாழலாம், நான் எப்படி வேண்டும் என்றாலும் இருப்பேன் என்று சொல்லுவாய் என்றால் கர்த்தர் உன் சிறகை கத்தரித்து போடுவார். என் காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்றால் என் மனது கர்த்தரோடு இணங்கி இருக்க வேண்டும். 10ஆம் வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
பள்ளத்தாக்கிலும் சமபூமியிலும்
கர்த்தரோடு நீ இணங்கி இருப்பாய் என்றால், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து இருப்பாய் என்றால், பள்ளத்தாக்கில் நீ இருந்தாலும் கர்த்தர் உன் காரியங்களை ஜெயமாய் மாற்றுவார். வேதம் சொல்லுகிறது, பள்ளத்தாக்கிலும் சமபூமியிலும் அநேகமாடு மாடுகளும் மலைகளிலேயும் வயல்வெளிகளிலேயும் பயிர் குடிகளும் திராட்சை தோட்டக்காரரும் உண்டாயிருந்தபடியால் நீ இணங்கி இருப்பாய் என்றால் ஆண்டவர் உன் வாழ்க்கையில எல்லாம் உண்டாக கடவது என்று சொல்லுவார்.
சமபூமியிலும் அநேக ஆடு மாடுகளும் மலைகளிலேயும் வயல்களிலேயும் பயிர்க்குடிகளும் திராட்சை தோட்டக்காரரும் உண்டாயிருந்தபடியினால்
Everything new. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இதோ நான் சகலவற்றையும் புதிதாக்குகிறேன் என்று சொன்னாரே, உன் வாழ்க்கையிலே பழையவைகளை தேடி பார்த்தா கூட கிடைக்காது. உன் சந்தோஷம் புதுசா இருக்கும். என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது பாருங்க, உண்டாயிருந்தபடியினால் அவன் வனாந்திரத்துல, ஆண்டவரே சமபூமியில் என்னால் காரியங்களை செய்ய முடியவில்லை, மனது இணங்கி இருந்தவன்.
அவன் வனாந்திரத்திலே கோபுரங்களை கட்டினான்.
வனாந்திரம் என்பது ஒன்றுமில்லாத நிலைமை, வனாந்திரம் என்பது யாரும் விரும்பாத இடம். விரும்பாத இடத்திலே கோபுரங்களை கர்த்தர் கட்ட வைத்தார். இன்றைக்கு உன் வாழ்க்கை வனாந்திரமாய் இருக்கும் என்றால், கர்த்தரோடு நீ மனது இணங்கி இருப்பாய் என்றால், வனாந்திரமே வாழ்க்கை ஆனாலும் என் ஆண்டவர் உன் கூட இருப்பார் என்றால், என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த வனாந்திரத்தை கர்த்தர் வயல்வெளியாய் மாற்றி உன் கரத்திலே தருவார். எத்தனை பேருக்கு விசுவாசிக்கிறீங்க? வேதம் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. அநேக துறவுகளை வெட்டினான், அவன் செய்வது வாய்க்கும்.
துறவுகளை வெட்டி
என் அன்பு தேவ பிள்ளை, அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, அவன் வெள்ளாண்மை பிரியனாயிருந்தான்.
அவன் வெள்ளாண்மை பிரியனாயிருந்தான்.
அவன் வெள்ளாண்மை பிரியனாயிருந்தான். நான் வேதத்தில் பிரியமாயிருக்கிறேன் ஆண்டவரே. எத்தனை பேரால் சொல்ல முடியும்? அப்பா, நான் வேதத்தில் பிரியமாயிருக்கிறேன். இந்த உலகத்தை காட்டிலும் நான் வேதத்தில் பிரியமாயிருப்பேன் என்றால் நான் செய்வது வாய்க்கும். அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, 15ஆம் வசனத்தை வாசிக்க பார்ப்போம்.
கோபுரங்கள் மேலும் அலங்க கொடிகள் மேலும் நின்று பெரிய கற்களையும் பிரயோகிப்பதற்கு நிபுணரான தொழிலாளிகள்
கோபுரங்கள் மேலும் அலங்க கோடிகள் மேலும் நின்று அம்புகளையும் பெரிய கற்களையும் பிரயோகிப்பதற்கு நிபுணரான தொழிலாளிகள் கற்பித்த இயந்திரங்களை.
இயந்திரங்களையும்
பைபிள்ல ஃபர்ஸ்ட் மெஷினை உருவாக்குறான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நம்ம நினைக்கிறோம் நம்ம காலத்தில் தான் இயந்திரங்கள் இருக்கிறது என்று. இல்ல, ராஜாக்கள் காலத்திலே அவன் தேவனோடு இணங்கி இருந்த நேரத்திலே அவனுக்கு கர்த்தர் நிபுணர்களை கொடுத்திருந்தார். அவனுக்கு சுற்றிலுமாக ஆண்டவர் ஆதரவுகளை கொடுத்திருந்தார். அவன் இயந்திரங்களை உண்டாக்குகிறான் கற்களை தூக்கி எறிவதற்காக. என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, அவன் எருசலேமில் உண்டாக்கினான்.
உண்டாக்கினான். அப்படியே அவன் கீர்த்தி
அப்படியே அவன் கீர்த்தி. ஆண்டவரோடு உன் மனது இணங்கி இருக்கட்டும், உலகத்தோடு அல்ல. இன்றைக்கு உன் பெயர் கெடுகிறது என்றால், நீ செய்கிற காரியங்களிலே உனக்கு பெயர் உண்டாகவில்லை என்றால், என் மனது ஆண்டவரோடு இணங்கவில்லை, உலகத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு திருச்சபையே, my dear church, I am saying you, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை இதுதான். வேதம் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. அப்படி அவன் கீர்த்தி வெகு தூரம் பரம்பிற்று.
அவன் பலப்பட
அவன்
ஆச்சரியமாய் அவனுக்கு
ஆச்சரியமாய் அவனுக்கு அனுகூலமாயிற்று.
அனுகூலம் உண்டாயிற்று.
உன் வாழ்க்கையை பார்க்கிறவங்க ஆச்சரியப்படுவாங்க. பிரதர், நான் வீடு கட்டினேன், என்னால முடியல, ஆனா நீங்க முடிச்சிட்டீங்க. பிரதர், நான் தொழிலை தொடங்கினேன், நீங்க செய்றீங்க, என்னால முடியல. ஆச்சரியங்களை பார்க்க வேண்டும் என்றால் ஏன் இந்த 3ஆம் மாதத்தை முடிக்க வர சொன்னேன் தெரியுமா? என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உனக்கு செய்ய போகிற அனுகூலங்களை காண்பித்து கொடுக்க, கர்த்தர் உன்னை ஆச்சரியமா எப்படி நடத்த போகிறார் என்பதை சொல்லிக் கொடுக்க, இதுவரை ஒருவரும் செய்திராத காரியத்தை நீ எப்படி செய்து முடிக்கிறாய் என்பதை கோடிட்டு காண்பிக்க. என் அன்பு தேவ பிள்ளையே, எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தது. இந்த உசியா ராஜா முதல் வசனத்துல பார்க்கும்போது 16 வயதிலே ராஜ்யபாரத்தை பெற்றான். 16 வயதிலே ராஜ்யபாரத்தை பெற்றவன் 16 வசனத்தை கூட அவனால தாண்ட முடியல. 16வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
அவன் பலப்பட்ட போது
அவன் பலப்பட்ட போது, இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையும் உலக வாழ்க்கையும் இப்படிதான் இருக்கு. என்னிடத்துல ஆசீர்வாதங்கள் வருகிற நேரத்துல, என்னை சுற்றிலும் என் காரியங்கள் பலப்படுகிறதான நேரத்துல, ஆண்டவரே நீங்க யாரு? நீங்க எனக்கு கொடுத்தீங்களா? நான் கஷ்டப்பட்ட ஆண்டவரே. வேதம் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. தனக்கு கேடுண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் என்னாச்சா?
அவனுடைய மனம் மேட்டிமையாகி
மேட்டிமையாச்சு. நான் கட்டின பாபிலோன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு விரோதமாய் மீறுதல் செய்து தூப பீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்தார்.
தூபபீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய
பெரியோருடைய ஸ்தானங்களில் நில்லாதே, உன் தகப்பனை பரியாசம் பண்ணாதே, உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. என் அன்பு தேவ பிள்ளைகளே, அவர்கள் இந்த உலகத்திலே வாழுகிறவரை, உனக்கு முன்பாய் மந்தைக்கு முன்பாய் அவர்கள் நடக்கிறவரை, அவர்கள் தான் உன்னை பெற்றவர்கள். கை நீட்டி கூட பேசிடாத. வேதம் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. 18வது வசனத்தை வாசிங்க.
ராஜாவாகிய உசியாவோடு எதிர்த்து நின்று, உசியாவே,
எதிர்த்து நின்று, உசியாவே, கர்த்தருக்கு விரோதமாய் செய்கிறவர்களோடு நான் எதிர்த்து நிற்கிறவனாய் இருக்க வேண்டும், அவர்களோடு ஒத்து போகிறவனாய் இருக்கக்கூடாது. அது என் கணவனாய் இருக்கட்டும், என் மனைவியாய் இருக்கட்டும், என் பிள்ளைகளாய் இருக்கட்டும், என் ஆண்டவரை தவிர மேலான ஒருவர் இந்த உலகத்திலே எனக்கு யாரும் இல்லை. வேதம் சொல்லுகிறது இரண்டாம் பகுதியில, பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு வெளியே போ, மீறுதல் செய்தீர். மீறுதல் செய்வாய் என்றால் கர்த்தரே உன்னை வெளியே அனுப்பி விடுவார். கர்த்தர் உன்னை வெளியே எடுத்து போட்டு விடுவார். வேதம் சொல்லுகிறது, இது தேவனாகிய கர்த்தராலே உமக்கு மேன்மையாக லபியாது.
இது தேவனாகிய கர்த்தராலே உமக்கு மேன்மையாக லபியாததாகும்.
யாரும் செய்யாத இயந்திரங்களை உண்டு பண்ணினவன், யாரும் பெற்றுக்கொள்ளாத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டதான உசியா கர்த்தருக்கு விரோதமாய் அவன் மனம் மேட்டிமையானபடியினாலே 19ஆம் வசனத்தின் இரண்டாம் பகுதி சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்தில் தூப பீடத்தின் முன் நிற்கிற அவனுடைய நெற்றியிலே குஷ்டரோகம் தோன்றிற்று. என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் வாதிப்பார் என்றார் அவருக்கு முன்பாய் நிற்க முடியாது. உன்னை அவர் ஆசீர்வதித்தது எதற்கு தெரியுமா? நீ வாழ்ந்து சுகித்திருக்க. என் அன்பு தேவ பிள்ளையே, அடுத்த ஒரு ராஜாவை குறித்து பார்க்கிறதான நேரத்தில் அவன் சந்ததியில் வருகிறதான ஆகாஸ் என்பவனை குறித்து வேதம் இப்படி சொல்லுகிறது. 2 நாளாகமம் 28ஆம் அதிகாரம், 2 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தான் நெருக்கப்படுகிற காலத்தில்
தான் நெருக்கப்படுகிற காலத்திலும் கர்த்தருக்கு விரோதமாய் அந்த ஆகாஸ் என்னும் ராஜா ஏன் உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் வனாந்திரத்தை காண்பித்தார்?
கர்த்தருக்கு விரோதமாய் அந்த ஆகாஸ் என்னும் ராஜா துரோகம் பண்ணிக்கொண்டே இருந்தான்.
என் அன்பு தேவ பிள்ளையே, நீ அவரோடு மறுபடியும் பேச வேண்டும் என்பதற்காக. பரிபூரணப்படுகிற நேரத்தில் ஆண்டவரை மறக்கிறோம். பிரச்சனைகள் வரும்பொழுது பரத்தை நோக்குகிறோம். ஆனால் ஒரு சந்ததியார் உண்டு, நான் எப்படி இருந்தாலும் ஆண்டவரை தேட மாட்டேன். ஆண்டவர் தருணங்களை கொடுப்பார். ரத்தம் சிந்தி மீட்டவர் அவர்தானே, எனக்காய் ரத்தத்தை சிந்தினவர் அவர்தானே. அவர் ரத்தம் வீணாக போய்விடக் கூடாது என்பதற்காய் உலகத்திலே நான் வாழுகிற கடைசி செகண்ட் வரைக்கும் அவர் எனக்காக அவர் பரிந்து பேசி போராடி கொண்டிருப்பார். வேதம் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க, 23வது வசனத்தை வாசிங்க.
எப்படி என்றால், சிரியா ராஜாக்களின் தெய்வங்கள்
எப்படி என்றால் சீரியா ராஜாக்களின் தெய்வங்கள் அவர்களுக்கு துணை செய்யறாங்க.
அவர்களுக்கு துணை செய்கிறபடியால்
உலகத்துல அவங்க ஏழாவது நாள் டபுள் டியூட்டி பாக்குறாங்க. சொந்தக்காரன் வீட்டுக்கு போறவெல்லாம் நல்லா இருக்கிறான், அதனால நானும் அப்படிதான் இருப்பேன், ஏன் சபைக்கு வந்து எனக்கு என்ன கண்ணு கேட்கிற அன்பு மனமே, வேதத்திலிருந்து நான் காண்பித்து தருகிறேன். உன் ஸ்தானத்தை இழந்து போவாய், பரலோக பிரவேசத்தை இழந்து போவாய். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உன்னை வனாந்திரத்திற்கு நயம் காட்டி தான் கொண்டு வருவார். கொண்டு வந்தவர் பாடு அனுபவிக்கிறதான உங்களை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். வேதம் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. அவர்களுக்கு துணை செய்கிறபடியால் அவர்கள் எனக்கும் துணை செய்ய.
அவர்கள் எனக்கு துணை செய்ய.
என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் அவரோடு பேச வேண்டும் என்பதற்காய் வனாந்திரங்களை காட்டுவார். ஆனால் வனாந்திரத்திலே உன்னை வாழ வைப்பார். ஆனால் சாத்தான் உனக்கு வயல்வெளியை காட்டுவான். ஆனால் கடைசியில் உன்னை வனாந்திரமாக்கி விடுவான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, வனாந்திரம் என்பது திருச்சபை. திருச்சபைக்குள்ளாய் வருகிறதான நேரத்திலே, வேதத்திலிருந்து பார்க்கிற நேரத்திலே, ஆண்டவரின் மேகத்திற்கு கீழாய் வந்ததான இஸ்ரவேல் ஜனம் வனாந்திரத்திலே பசியினால் சாகவில்லை, முறுமுறுத்து செத்தாங்க. என் அன்பு தேவ பிள்ளைகளே, முறுமுறுக்காதே, கர்த்தர் உன்னை அருவருத்து போடுவார். என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. அவர்கள் எனக்கு துணை செய்ய அவர்களுக்கு பலியிடுவேன். யாருக்கு பலியிடுகிறாய்? கர்த்தருக்கு முன்பாய் முழங்கால் படியிட வேண்டிய என் அன்பு முழங்காலே, பாகால்களுக்கு முன்பாக முழங்கால் படியிடாதே. கர்த்தருக்கு உன் முழங்கால்களை கொடுக்க வேண்டுமே. வேதம் சொல்லுகிறது, பலியிடுவேன் என்று சொல்லி தன்னை முறியடித்து அவன் யாரிடம் தோற்று போனானோ அதை தெய்வமாய் தெரிந்து கொள்ளுகிறான்.
தன்னை முறியடித்த தமஸ்குவின் தெய்வங்களுக்கு
என் ஆண்டவருக்கு தோற்க தெரியாது. தோற்க தெரியாதவர் உன்னை தோற்க விட மாட்டார். உன் வாழ்க்கை தோல்விகள் போல் இருந்தாலும் ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்காதே. ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆரம்பத்துல முடியாதது போல தோணும். ஆனா இன்றைக்கு அநேக காரியத்தை முடித்து பார்த்தவர்களை திரும்பி பார்ப்பாய் என்றால் சோதனையை ஜெயித்தவர்கள், சாத்தானை ஜெயித்தவர்கள், மாம்சத்தை ஜெயித்தவர்களாய் இருப்பார்கள். வேதம் சொல்லுகிறது, தன்னை முறிய அடித்த தமஸ்குவின் தெய்வங்களுக்கு அவன் பலியிட்டான். ஆனாலும் அது அவனும் இஸ்ரவேல் அனைத்தையும் நாசமாக்கிற்று.
அது அவனும் இஸ்ரவேல் அனைத்தும் நாசமாக்குதற்கு
இன்னைக்கு நீ செய்யற ஒரே ஒரு வேலையின் நிமித்தமா முழு குடும்பம் நாசமாகும். நோவா எச்சரிப்பை பெற்றான், குடும்பத்தை காப்பாற்றினான். இன்றைக்கு எச்சரிப்பு என்ன பண்ணிறான்னு கேக்குறீங்களா? ஒரு நாள் வருகிறதான நேரத்தில் சவுலின் மதியீனத்தின் நிமித்தமாய் யோனத்தான் அழிக்கப்பட்டு போனான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீ மதி இழந்து விடாதே. மறுபடியுமாய் உனக்கு அறிவை கொடுக்கும்படியாய் உனக்குள்ளாய் பரிசுத்த ஆவியானவர் தனது ஜீவனை ஊற்றிக் கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இரண்டு ராஜாக்களின் வாழ்க்கையிலுமே ஒருத்தனுக்கு ஆரம்பம் நல்லா இருந்தது, முடிவை விட்டுட்டான். ஒருத்தன் எல்லாத்தையுமே விட்டுட்டான். அவர்களுக்கு கிடைத்தது என்ன தெரியுமா? 25ஆம் வசனம் சொல்லுகிறது, இரண்டாம் பகுதி, தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு கோபமூட்டினான்.
கர்த்தருக்கு
அவன் 25வது வசனத்துல கோபம் ஊட்டுறான். 25ஆம் வருடத்தில் வாழுகிற என் அன்பு ஆகாசே, என் அன்பு திருச்சபையே, என் அன்பு உசியாவே, கர்த்தர் உன்னை 16 வயசுல இல்ல, தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை பெயரை சொல்லி அழைத்தாரே. நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? ஆண்டவருக்காய் எதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்? கர்த்தருக்கு கோபம் ஊட்டினால் என்ன நடக்கும் தெரியுமா? 27ஆம் வசனத்துல இரண்டாம் பகுதி சொல்லுகிறது, ஆனாலும் இஸ்ரவேல் ராஜாக்களின் கல்லறைகளில் அவனை கொண்டு வந்து வைக்கல.
அவனை கொண்டு வந்து வைக்கவில்லை.
நமக்கு இங்க கல்லறை, கல்லறையில இருந்து கண்ணை முழிச்சான நேரா பரலோகம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீ சபைக்குள் உன்னை வைத்தால் தான் பரலோகத்துல உன்னை பார்க்க முடியும். 26வது நாளாகமத்துல உசியாவுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவன் ராஜா குஷ்டரோகியா இருந்தபடியால் கல்லறையில அவனுக்கு இடம் இல்லை. நன்றாய் வாழ வேண்டியவன். பாவம் என்கிற குஷ்டரோகம் இருந்தது, பரலோகம் போக முடியாது. என் இஷ்டப்படி செய்வேன் என்கிற குஷ்டரோகம் இருந்தது, பரலோகம் போக முடியாது. நான் என்கிற குஷ்டரோகம் பரலோகம் கொண்டு சேர்க்காது. ஆண்டவர் ஆசீர்வாதம் இருக்கும் என்றால் கர்த்தர் உன்னை பரலோகத்தில் கொண்டு போய் சேர்ப்பார். கர்த்தர் உனக்காய் கொடுக்கிற ஆசீர்வாதத்தின் வார்த்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை வாசிங்க.
நீ மேட்டிமையானதினால்
நீ மேட்டிமையானதினால் பைத்தியமாய், ஆண்டவருக்காய் பைத்தியமாய் நட, உலகத்துக்கு பைத்தியமாயிராத.
பைத்தியமாய் நடந்து
என் அன்பு தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு ப்ளூடூத் வந்துருச்சு, யாருக்கிட்ட பேசுறோம்னு தெரியாது. ரோட்ல பார்த்தோம்னா பைத்தியம் எது நல்லவன் எதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆடு மாடு போல இங்கே அங்கே தெரியுது, பஸ் வர்றது தெரியல, ட்ரெயின் வர்றது தெரியல. என் அன்பு தேவ பிள்ளைகளே, வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது, நீ மேட்டிமையானதினால் பைத்தியமாய் நடந்து துர்ச்சிந்தனை உள்ளவனாயிருந்தபடியால். எனக்கு துர்ச்சிந்தனை இருக்கிறதா, நற்சிந்தனை இருக்கிறதா? துர்ச்சிந்தனை இருக்கும் என்றால் கையினால் துணிந்து பேசிராத. என் அன்பு தேவ பிள்ளைய, நிச்சயம் படைத்தவர் கணக்கு கேட்பார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அப்பா 4 சந்ததிக்குள் என் சந்ததி இருந்து விடக்கூடாது, இந்த 2 ராஜாக்களாக என் சந்ததி மாறிவிடக் கூடாது என்று ஆண்டவருடைய பாதத்திலே நம்மை முழுவதுமாய் படைப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.